விவசாயிகளோட கோரிக்கையை நிறைவேற்றிட்டா இந்திய பொருளாதாரத்தை சரி செய்யறது ரொம்ப கடினமான வேலை. விவசாயிகளோட வருமானத்தை ரெட்டிப்பாக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு நம்ம மோடிஜி. 58 3 கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகும் என்ன நடக்கும்? எங்களால முடியாதுங்க. இவ்வளோ பெரிய கோரிக்கை வச்சா நாங்க என்ன பண்ண முடியும்? விவசாயிங்க பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ண சொல்றீங்க, அங்க எங்க அதானி என்ன பண்ணுவார்? பாவம், அவரே பிரச்சனையில இருக்காரு, கடன் தள்ளுபடி பண்ணணும். இதுல விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி பண்ணணும்னா எப்படி முடியும்? சின்ன சின்ன குழுக்களா ஊர்ல இருந்து விவசாயிகள் கிளம்பும் போதே அவங்க ஊர்லயே அவங்கள தடுத்து நிறுத்தி அங்கேயே கைது பண்றாங்க. அவங்க வீடுகளில் போய் மிரட்டல் விடுறாங்க. மீறி அங்க வந்த விவசாயிகளுக்கு உங்க டிராக்டர்களை பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. உங்க பாஸ்போர்ட்டுகளை முடக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஊர்ல இருந்தே கிளம்புற விவசாயிகளுக்கு பெட்ரோல் பங்க்ல யாரும் பெட்ரோல் டீசல் கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. தடியடி நடத்துறாங்க, கண்ணீர் புகை குண்டுகள் வீசுறாங்க. ட்ரோன் மூலமா, டெக்னாலஜி ட்ரோன் மூலமா கொண்டு போய் தூரத்துல இருக்கிற மக்களுக்கெல்லாம் கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க. துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. கண்ணெல்லாம் பட்டுச்சுன்னா கண்ணு தெரியாம போகும். அந்த மாதிரி சதையெல்லாம் கிழிச்சிட்டு போயிடும், சதர்ச்சி அடிச்சிரும் உடம்ப. அப்படியே கொடூரமான தாக்குதல். அந்த ஒளி பீரங்கியை வச்சு அந்த சத்தத்தை விவசாயிகள் மேல செலுத்தினா, யார் மேல செலுத்தினாலும் அவங்க காது ஜவ்வு பிச்சுக்கும். போராளிகள் கிடையாது, தனி நாடு கேட்டவங்க கிடையாது, அரசாங்கத்தை எதிர்த்து புரட்சி பண்றவங்க கிடையாது. நாட்டோட விவசாயிகள் மீது இத்தனை வன்முறைகளை ஏவுது இந்த மோடி அரசாங்கம். அதானி துறைமுகத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணீங்கன்னா சமூக விரோதி, கூடங்குளம் அணு உலை எதிர்த்து போராட்டம் பண்ணீங்கன்னா சமூக விரோதி, மீத்தேன், ஈத்தேன், NLC, jallikattu இந்த மாதிரியான மக்களுக்கான மக்கள் வாழ்வாதார மக்கள் உரிமை போராட்டம் எது பண்ணீங்கனாலும் அந்த போராட்ட காலத்துல சமூக விரோதி பூந்துருவான். இது விவசாய போராட்டங்கிறதுனால அவனுக்கு விழி பிதுங்கி போய் நிக்கிறானுங்க. சமூக விரோதின்னு டக்குன்னு சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்ல வராங்க, பென்ஸ் கார்ல வராங்க, ஆடி கார்ல வராங்க. விவசாயிகள் எப்படி இப்படி ஒரு விலை உயர்ந்த கார்ல வர முடியும்? அவங்களுக்கு எல்லாம் தொப்பை இருக்குங்க. போராடுறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தொப்பை இருக்கு. தொப்பை இருக்கிறவங்க எப்படி விவசாயியா இருக்க முடியும்? அப்போ இவங்க எல்லாம் விவசாயிகளே இல்லைங்க. விவசாயிகளே இல்லாம இவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கத்தை எதிர்த்து. ஏண்டா தற்குறி சங்கிங்களா, அப்படியே கோயம்பேடுக்கு வாங்க. காலையில கடுமையா மூட்டை தூக்கி உழைக்கிற நூத்துக்கணக்கான பேர் அங்க பெரிய பெரிய தொப்பையோட தான் இருப்பாங்க. பொருளை விளைவிக்கிற உருவாக்குற மேனுஃபேக்சரரா இருக்கிற விவசாயிகள் அதை சாப்பிடக்கூடாது. நீ 1 ரூபா 2 ரூபா கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். உன் உடல் எப்பவுமே எலும்பு கூட தான் நீ இருக்கணும். இவனுங்களோட திசை திருப்பல் எப்படி இருக்கு பாருங்க. வேற ஏதாவது போராட்டம்னா சமூக விரோதி, வேற ஏதாவது போராட்டம்னா அந்நிய கைகூலி, வேற ஏதாவது போராட்டம்னா கிறிஸ்துவ மிஷினரி, ஃபண்டு வெளிநாட்டுல இருந்து வருது, கூடங்குளமா வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது. விவசாயிகள் போராட்டமா அவங்க எல்லாம் விவசாயிகளே இல்லை. விவசாயிகள் போராட்டமா அவன் கார் வச்சு, விவசாயிகள் போராட்டமா அவனுக்கு தொப்பை இருக்கு.
என்னடா சங்கி பயல் அவங்க வேலை இது. டெல்லியில விவசாயிகள் போராட்டம் ரொம்ப தீவிரமா முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. விவசாயிகள் போராட்டம் ஆரம்பிச்சு இது 5வது நாள், கிட்டத்தட்ட ஒரு வாரமா போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ள 3 கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. 3 கட்ட பேச்சுவார்த்தையிலையும் விவசாயிகளோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இழுபறி இழுபறின்னு இழுத்து முடியாது அப்படிங்கிற பதில தான் ஒன்றிய அரசு விவசாயிகள்கிட்ட சொல்லியிருக்கு. விவசாயிகளும் உறுதியா எங்களோட கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா அணி அணியா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி 3 கட்ட பேச்சுவார்த்தைக்கும் மேலையும் விவசாயிகளோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியல, அப்படி என்னப்பா விவசாயிகள் கோரிக்கை வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி 2020 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே விவசாயிகள் போராட்டம் டெல்லியில நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த போராட்டம் நடந்துச்சு. ஏன் அந்த போராட்டம் தொடங்குச்சு அப்படின்னா, பாசிச ஒன்றிய மோடி அரசு விவசாயிகளுக்கு எதிரான விவசாயத்தை கார்பரேட் மயமாக்குற சட்ட மசோதாவை 3 மசோதாவை கொண்டு வந்தாங்க. திமிர்தனமா இருந்த மோடி அரசாங்கத்தை விவசாயிகள் வந்து அடிபணிய வச்சு அந்த சட்டத்தை வாபஸ் பெற வச்சாங்க, ரத்து பண்ண வச்சாங்க. விவசாயிகளோட கோரிக்கையை நிறைவேற்றிட்டா இந்திய பொருளாதாரத்தை சரி செய்யறது ரொம்ப கடினமான வேலை அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய பெரிய கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க விவசாயிகள். அதனால 3 கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மொத கோரிக்கை என்ன அப்படின்னா, தங்களோட விளை பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்கணும். ரெண்டாவது, விவசாயிகளோட கடனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. விவசாயிகளோட பயிர்க்கடன், விவசாய கடன் அப்படியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்படிங்கிற விவசாயிகளோட கடனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. மூணாவது, விவசாயிகளுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ மற்ற வேலைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு 58 வயசு 60 வயசு ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அவங்களுக்கு ஒரு அவங்க வாங்கின சம்பளத்திலிருந்து குறிப்பிட்ட சதவீதம் மாசம் மாசம் உதவித்தொகையா அவங்களுக்கு வரும், ஓய்வூதிய தொகையா. அப்போ அவங்களோட வயதான காலத்துல, உழைக்க முடியாத காலத்துல அது அவங்களுக்கு மிக பெரும் உதவியா இருக்கும். அவங்க வாழ்வாதாரத்தை சீர்குலைக்காம இருக்கும். அந்த மாதிரி விவசாயிகளுக்கு எதுவுமே இல்லை. எப்பவுமே கடுமையான உடல் உழைப்பை பயன்படுத்தினா மட்டும்தான் சோறு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. உடல் உழைப்பு இல்லாம நலிஞ்சு போயிட்டா அங்க சோறு சாப்பிட்றதுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. அப்படிங்கிறதுனால விவசாயிகளுக்கும் ஓய்வூதிய திட்டத்தை அறிவிங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம போன தடவை போராட்டங்களின் போது விவசாயிகளின் மீது பதியப்பட்ட வழக்குகள் எல்லாம் திரும்ப பெறுங்க அப்படின்னு இன்னொரு கோரிக்கை. அதுக்கப்புறம் 2020-21 வருஷம் விவசாயிகள் நடத்துற போராட்டத்துல லக்கிம்பூர் கேரிங்கிற பகுதியில போராட்டம் நடத்துறாங்க ஒன்றிய அரசுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய உள்துறை இணை அமைச்சரோட மகன் வந்து வேகமா காரை ஓட்டு வந்து திமிர்த்தனமா அடிச்சு தூக்கி 4 பேரோ 5 பேரோ அதுல ஸ்பாட் அந்த சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க, மரணிச்சுட்டாங்க.
சிலர் படுகாயங்களோட உயிர் தப்பிச்சாங்க. அந்த சம்பவத்துல மரணிச்ச விவசாயிகளுக்கு அரசு வேலையும் உதவித்தொகையும், காயமடைந்த விவசாயிகளுக்கு 10 லட்ச ரூபாய் உதவித்தொகையும் வழங்கணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு சுற்றுச்சூழல் மாசுபாடு அந்த சட்டத்திலிருந்து விலக்களிக்கணும் அப்படின்னு. ஏன்னா விவசாயிகள் வந்து இந்த கரும்பு பயிர் பண்ணிட்டாங்கன்னா அதனோட வேஸ்ட் எல்லாத்தையும் கொளுத்துவாங்க, நெற்பயிரோட கழிவுகள் எல்லாத்தையும் கொளுத்துவாங்க. இந்த மாதிரி அதையெல்லாம் நீங்க வந்து மாசு கட்டுப்பாடு அப்படிங்கிற சட்டத்துக்குள்ள வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ விவசாயிகளை அந்த மாசு கட்டுப்பாடு சட்டத்திலிருந்து விலக்களிக்கணும் விவசாயிகளுக்கு அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. இதுக்கடுத்து MS Saminathan அறிக்கை. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, விவசாய விளைபொருட்களுக்கு 1.5 மடங்கு அடிப்படை ஆதார விலையா நீங்க கொடுக்கணும். அதாவது அவங்க 100 ரூபாய் முதலீடு போட்டு ஒரு விளைபொருள் விளைவிக்கிறாங்க அப்படின்னா நீங்க அந்த பொருளுக்கு 150 ரூபாய் விலை நிர்ணயிச்சு அவங்க எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மோடி அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்த மாதிரி நெல் மற்றும் கோதுமை 2 மடங்கா அதனோட வருவாயை அதிகரிக்கிறதாகவும் விவசாயிகளோட வருமானத்தை ரெட்டிப்பாக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு நம்ம மோடிஜி, 58 இன்ச்சு, அதையெல்லாம் கொஞ்சம் நிறைவேற்றுங்க அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 12 அம்ச கோரிக்கையை வச்சிருக்காங்க. இதுல இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, 2012ல இருந்து 14 காலகட்டத்தில் narendra modi அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்தப்ப அவர் தான் நுகர்வோர் விவகாரங்கள் குழு தலைவராகவும் இருந்தார். அவர் தலைமையிலான குழுவும் பரிந்துரைத்த கோரிக்கைகள் தான், திட்டங்கள் தான் இந்த திட்டங்களும். அவர் முதலமைச்சராக இருந்தப்போ பண்றது ஒண்ணு, அவர் பிரதமர் ஆனதுன்னே பண்றது ஒண்ணு. ஏற்கனவே மாநிலங்களுக்கான நிதியில மோடியோட வேஷமும் கலைக்கப்பட்டிருக்கு. அவர் முதலமைச்சராக இருந்தப்போ நாங்க குஜராத்ல இருந்து 60,000 கோடி தரோம், நீங்க எங்களுக்கு என்ன தரீங்க அப்படின்னு ஒன்றிய அரசு எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ அவரு பிரதமர் ஆனதுன்னு எல்லாம் எங்களோட வரி எங்களோட வரின்றாங்க, இது நாட்டை பிளவுபடுத்துறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோடி மஸ்தான் வித்தையை காட்டினார். பண்ணவே முடியாத கோரிக்கை விவசாயிகள். கேஸ் விலை 250 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, விவசாயிகளுக்கும் இப்போ கொடுத்தா நாட்டோட பொருளாதாரம் சரிஞ்சிருமா? பெட்ரோல் விலை குறையல, டீசல் விலை குறையல, கேஸ் விலை குறையல, அக்கௌண்ட்ல வர வேண்டிய 15 லட்சம் 15 லட்சம் நமக்கு அக்கௌண்ட்ல போட்டாங்களா? மோடி அரசாங்கம் வந்ததுனே வாக்குறுதி கொடுத்தம்பா, ஒவ்வொரு இந்தியனோட அக்கௌண்ட்லயும் 15 லட்ச ரூபாய் விழும் அப்படின்னு சொல்லிட்டு 15 லட்ச ரூபாய் போட்டிருக்காங்க. இந்தியா ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்ச ரூபாய் போட்டிருக்கேன். 15 லட்ச ரூபாவும் போட்டுட்டு இவங்க விவசாயிகளுக்கும் இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றினா இந்திய பொருளாதாரம் என்ன ஆகும்? ஆட்டம் கண்டு போ அப்படின்னு சொல்ல போறாரா? மாறா என்ன பண்றாரு, நம்ம அதானிக்கு, அம்பானிக்கு, mugul சோக்ஷிக்கு, vijay mallaya க்கு, lalith modi க்கு, நீரவ் மோடிக்கு இப்படின்னு பல மோடிகள் லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. பல ஆயிரம் கோடி கடனை தள்ளுபடி பண்றாரு, பல லட்சம் கோடி கடனை தள்ளுபடி பண்றாரு. திட்டமிட்டு வங்கிகள்ல கடன் மாதிரி பெற்று மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு வெளிநாட்டு போய் தப்பிச்சிடுறாங்க. அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுறதில்ல. இது மட்டும் இல்லாம சித்ரா ராமகிருஷ்ணன் ஒரு பேரு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. பங்குச்சந்தை ஊழல்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. பங்குச்சந்தை ஊழல்ல நம்ம 1,75,000 கோடி 2Gல ராஜா ஊழல் பண்ணிட்டார். காத்த வச்சு ஊழல் பண்ண ஊருன்னு நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் சினிமாவில் வசனம் பேசியிருக்காரு. காத்த வச்சு ஊழல் பண்ண ஊரியா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஊழலே இல்லைன்னு சொல்லிட்டு இதே மோடி அரசாங்கத்திலே நீதிமன்றம் மூலமா நிரூபிக்கப்பட்டு அவர் அந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டார். சித்ரா ராமகிருஷ்ணன் பண்ண ஊழல் 5 லட்சம் கோடிக்கும் அதிகமான ஊழல். இதே ஆராசா பண்ணியிருந்தா நியூஸ் பேப்பர் முழுக்க 1.75 போட்டு நியூஸ் பேப்பர் ஒரு பக்கம் முழுக்க ஜீரோ போட்டிருப்பானுங்க. 5 லட்சம் கோடிக்கு எத்தனை ஜீரோ போடணும்னு பாருங்க. PM cares fund, Narendra Modi photo, பிரதமர் அவர்களோட போட்டோ போட்டு விளம்பரம் பண்ணி பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி நிதியை வாரி வாரி வழங்கினாங்க. அந்த நிதி அந்த அக்கௌண்ட் PM CARES ஃபண்ட்ல இருக்கு. அது எவ்வளோ இருக்கு, என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்கன்னு கணக்கு கேட்டா அது ஒன்றும் அரசாங்கத்துக்கானது நிதி கிடையாது. யார் சொன்னது? எப்படி கேள்வி கேட்குறீங்க நீங்க? அது ஒன்றும் கவர்மெண்ட் இது இல்லையே, அது தனியார். PM CARES ஃபண்டுங்கிறது ஒரு தனியார். இது எது? பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு தனியார் தான். அது கணக்கு கேட்குற இடத்துல இல்லையா? அந்த தனியார் ஃபண்டுக்கு பிரதமர் narendra modi விளம்பரம் பண்ணுவாராம். பேடிஎம்ங்கிற தனியார் நிறுவனத்துக்கு பிரதமர் narendra modi விளம்பரம் பண்ணுவாராம். நல்லா விளம்பரம் பண்ணி வித்து தள்ளிட்டார், கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டார், ஊழல்களுக்கு உதவி பண்ணிட்டார். ஆனா விவசாயிகள் கோரிக்கை வச்சா 3 கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகும் என்ன நடக்கும்? எங்களால முடியாதுங்க, இவ்வளோ பெரிய கோரிக்கை வச்சா நாங்க என்ன பண்ண முடியும்? ஏடிஎம் 3 தடவைக்கு மேல 5 தடவைக்கு மேல பயன்படுத்தினாங்கன்னு மட்டும் வங்கிகள் அடிச்ச கொள்ளை அப்படிங்கிறது 35,000 கோடி. பார்ப்பனிய கும்பலுக்கு, குடிமி கும்பலுக்கு, மார்வாடி சேட்டுகளுக்கு, மோடி வகையாராக்களுக்கு தள்ளுபடி பண்ண முடியும். விவசாயிகளுக்கு எப்படிங்க இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்ற முடியும்? விவசாயிகள் பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ண சொல்றீங்க, அங்க எங்க அதான் என்ன பண்ணுவார் பாவம். அவருக்காக narendra modi நாடு நாடா போய் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இலங்கையில ஒப்பந்தம் மின்சார இது அமைக்க ஒப்பந்தம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லா நாடுலயும் நிலக்கரி சுரங்கத்துக்கு ஒப்பந்தம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நாடு நாடா 24 மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு நம்ம அதானிக்காக. பாவம் அவருக்கே பிரதமர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவரே பிரச்சனையில இருக்காரு, கடன் தள்ளுபடி பண்ணணும். இதுல விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி பண்ணணும்னா எப்படி முடியும்? அமைதி வழியில போராட போற விவசாயிகளை இந்த மோடி அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ளுது அப்படின்னா, ஒரு எதிரி நாட்டு போர்ப்படை வர மாதிரி கருதி அவங்கள ஒரு போர் யுக்தி கொண்டே அவங்கள தடுத்து நிறுத்துது. முள்வேலிகளை, காங்கிரீட் தடுப்புகளை அதை மீறியும் வந்தா முதல்லயே டிராக்டர் எடுத்துட்டு சரி இடிச்சுட்டு வந்துருவாங்கன்னா முதல்லயே அதுக்கு அந்த முள்வேலிகள் அமைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே முள்களை, அந்த ஸ்டீல் முள் அப்படிங்கிறவங்கள அதை தார் ரோடை தோண்டி அதை அங்கங்க அங்கங்க நட்டு வைக்கிறாங்க, நாத்துடுற மாதிரி. அதை மீறியும் வந்தா ரோட்லேயே பள்ளம் தோண்டி வண்டிகள் தாண்டாத மாதிரி பார்த்துக்கிறது. அதை மட்டும் இல்லாம பல நூத்துக்கணக்கான காவலர்கள் அப்படின்னு போட்டு ஒரு எதிரி நாட்டு காலாட்படையை தடுத்து நிறுத்துற போர் யுக்திக்கு பயன்படுத்துற மாதிரி அந்த அளவுக்கு அவங்கள எதிரிகளா ட்ரீட் பண்ணி அணுகுது இந்த ஒன்றிய பாசிச அரசாங்கம். சின்ன சின்ன குழுக்களா ஊர்ல இருந்து விவசாயிகள் கிளம்பும் போதே அவங்க ஊர்லயே அவங்கள தடுத்து நிறுத்தி அங்கேயே கைது பண்றாங்க. அவங்க வீடுகளில் போய் மிரட்டல் விடுறாங்க. மீறி அங்க வந்த விவசாயிகளுக்கு உங்க டிராக்டர்களை பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. உங்க பாஸ்போர்ட்டுகளை முடக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஊர்ல இருந்தே கிளம்புற விவசாயிகளுக்கு பெட்ரோல் பங்க்ல யாரும் பெட்ரோல் டீசல் கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. இப்படி இத்தனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தும் ஏதோ ஒரு வழியில எப்படியோ அங்க வந்து சேர்ந்த டெல்லிக்கு வந்து சேர்ந்த மக்களை அதுக்கு அடுத்த அணுகுமுறையை என்ன பண்றாங்கன்னா தடியடி நடத்துறாங்க, கண்ணீர் புகை குண்டுகள் வீசுறாங்க. ட்ரோன் மூலமா, டெக்னாலஜி ட்ரோன் மூலமா கொண்டு போய் தூரத்துல இருக்கிற மக்களுக்கெல்லாம் கண்ணீர் புகை குண்டுகளை வீசுறாங்க. துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதாவது பெல்லட், ரப்பர் குண்டுன்னு சொல்லுவாங்க, பெல்லட் குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குண்டுகள் வச்ச பயன்படுத்தினா உயிர் போகாதே தவிர மற்றபடி உடம்ப செதைச்சிரும். அங்கங்க போய் செதறி உடம்புக்குள்ளெல்லாம் தொலைச்சிரும், அங்கங்க போய் மாட்டிக்கும். அதை நிறைய இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டியதாக வரும். கண்ணெல்லாம் பட்டுச்சுன்னா கண்ணு தெரியாம போகும். அந்த மாதிரி சதையெல்லாம் கிழிச்சிட்டு போயிடும், செதச்சி அடிச்சிரும் உடம்ப. அப்படியே கொடூரமான தாக்குதல். இது மட்டும் இல்லாம அந்த ஒளி பீரங்கியை வச்சு அந்த சத்தத்தை விவசாயிகள் மேல செலுத்தினா, யார் மேல செலுத்தினாலும் அவங்க காது ஜவ்வு பிச்சுக்கும் அந்த ஒளியினால, ஒளி பீரங்கி. இப்படி மிக கொடூரமான நடவடிக்கையை எதிரி நாட்டு வீரர்கள் மேல பயன்படுத்துற அளவுக்கு சொந்த நாட்டு போராளிகள் கிடையாது, தனி நாடு கேட்டவங்க கிடையாது, அரசாங்கத்தை எதிர்த்து புரட்சி பண்றவங்க கிடையாது, நாட்டோட விவசாயிகள் மீது இத்தனை வன்முறைகளை ஏவுது இந்த மோடி அரசாங்கம். பாசிச ஒன்றிய bjp பார்ப்பனிய மார்வாடி அரசாங்கம். நீங்க நம்ம சும்மா மோடி அரசாங்கம்னா ஏதோ மோடி தான் ஆட்சி சரியில்லை, அவரை தூக்கிட்டு bjpலே வேற யாராவது போட்டா சரியா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. இது பார்ப்பனிய குடிமி கும்பல் அரசாங்கம், மார்வாடி பனியா கும்பல் அரசாங்கம். சங்கி கும்பல் எல்லாம் ரொம்ப எளிமையா வேற ஏதாவது போராட்டமா இருந்தா ரொம்ப எளிமையா சமூக விரோதி பூந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஈஸியா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ரஜினி மாதிரி RSS சங்கி டவுசர் பையிலெல்லாம் வச்சு பேச வச்சிருவானுங்க, சமூக விரோதிகள் பூந்துட்டாங்க அப்படின்னு. நீங்க ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்கன்னா சமூக விரோதி, அதானி துறைமுகத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணீங்கன்னா சமூக விரோதி, கூடங்குளம் அணுவுலை எதிர்த்து போராட்டம் பண்ணீங்கன்னா சமூக விரோதி, ஈத்தேன், NLC, jallikattu இந்த மாதிரியான மக்களுக்கான மக்கள் வாழ்வாதார மக்கள் உரிமை போராட்டம் எது பண்ணீங்கனாலும் அந்த போராட்ட காலத்துல சமூக விரோதி பூந்துருவான். NRC, NPA, CAA இந்த மாதிரியான குடியுரிமை திருத்த சட்டம், சொந்த நாட்டு மக்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து போராடினீங்கன்னா அந்த போராட்ட காலத்துல சமூக விரோதி வந்துருவான். கூட உங்களை சுத்தி சங்கி பயல்கள் இருப்பான். நீங்க ஈஸியா கண்டுக்கலாம். எந்த ஒரு மக்கள் போராட்டத்தையும் சமூக விரோதின்மா, வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருதுன்மா, கிறிஸ்துவ மிஷனரி ஃபண்டு கொடுக்குதுன்பா, இவனுங்க எல்லாம் தான் சமூக விரோதி. மக்கள் போராட்டத்துல சமூக விரோதி வந்துட்டாங்க, சமூக விரோதி வந்துட்டாங்கன்னு ஜஸ்ட் லைக் தட்டா அந்த போராட்டத்தை அப்படியே கடந்து போயிடுவானுங்க. இது விவசாய போராட்டங்கிறதுனால அவனுங்க விழி பிதுங்கி போய் நிக்கிறானுங்க, சமூக விரோதின்னு டக்குன்னு சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்க இருக்கிற விவசாயிகள் ரொம்ப தெளிவா தெரியும், விவசாயத்தை எதிர்த்து அவ்வளோ எளிமையா நாட்டு மக்கள் கிட்ட பொய் பிரச்சாரத்தை பண்ணிட முடியாதுன்னு அவனுங்களுக்கு தெரியும் நல்லா. அதனால என்ன கையாளுறானுங்க அப்படின்னா, பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்ல வராங்க, பென்ஸ் கார்ல வராங்க, ஆடி கார்ல வராங்க. விவசாயிகள் எப்படி இப்படி ஒரு விலை உயர்ந்த கார்ல வர முடியும், அப்போ அவங்க விவசாயிகள் இல்லை அப்படின்னு கதை விடுறானுங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டு விவசாயிகள் டெல்லியில போராட்டம் பண்ணப்ப, சட்டை கழட்டிட்டு நின்னப்ப, கோவணத்தோட நின்னப்ப, எலும்பு கூடோட நின்னப்ப இவனுங்கெல்லாம் ஒரு கதை சொன்னானுங்க தமிழ்நாட்டு சங்கிகள்லாம். அவங்களுக்கெல்லாம் தொப்பை இருக்குங்க, போராடுறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தொப்பை இருக்கு, தொப்பை இருக்கிறவங்க எப்படி விவசாயம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டானுங்க. நிலத்துல வேலை செய்யற விவசாயிகளுக்கு எப்படி தொப்பை வரும், தொப்பை இருக்கிறவங்க எப்படி விவசாயா இருப்பாங்க? அப்போ இவங்கெல்லாம் விவசாயிகளே இல்லைங்க, விவசாயிகளே இல்லாம இவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கத்தை எதிர்த்து அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்க. நாம என்ன கேட்குறோம், ஏண்டா தற்குறி சங்கிங்களா, அப்படியே கோயம்பேடுக்கு வாங்க காலையில, அங்க போயிட்டு மூட்டை தூக்குறாங்க பாத்தியா, மூட்டை தூக்குறது உழைக்கிற வேலை தானே, உழைக்கிற வேலை தானே, எல்லா சங்கிகளும் கூட ஒத்துப்பீங்கல்ல. கடுமையா மூட்டை தூக்கி உழைக்கிற நூத்துக்கணக்கான பேர் அங்க பெரிய பெரிய தொப்பையோட தான் இருப்பாங்க. போய் பாரு, கோயம்பேடுல விடிய காலையில மார்க்கெட்ல மூட்டை தூக்குறவங்கள 50% மேல தொப்பையோட தான்டா இருப்பாங்க. அப்ப அவங்களாம் உழைக்கிறவங்க இல்லையா? உழைக்கிறவங்களுக்கு தொப்பை இருக்கக்கூடாதா? உழைக்கிறவங்க சோறு சாப்பிடக்கூடாதா? நல்லா பொருளை விளைவிக்கிற உருவாக்குற மேனுஃபேக்சரரா இருக்கிற விவசாயிகள் அதை சாப்பிடக்கூடாது. நீ 1 ரூபா 2 ரூபா கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். உன் உடல் எப்பவுமே எலும்பு கூட தான் நீ இருக்கணும். இப்போ மூட்டை தூக்குறவங்களா இருந்தாலும் தொப்பை இருக்கக்கூடாதுன்னு இவன் கேட்குற மாதிரி, தொப்பை இருக்கிறவங்கலாம் உழைக்கிறது இல்லை அப்படின்னு இவனுக்கு கதை சொன்ன மாதிரி தான் இருக்கு. விவசாயிகள் கார் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சமீபத்துல கூட செய்தி பார்த்துருப்போம். தக்காளி நல்ல விலை போனதுனால அதை விற்று நம்ம ரொம்ப நாள் கனவு கண்ட காரை நான் சேர்த்து வச்சு வாங்கினேன் அப்படின்னு ஒரு விவசாயிகள்லாம் காட்டினாங்க. ஏன் விவசாயிகள் கார் வாங்கக்கூடாதா? அவங்க சேமிப்பு கனவா இருந்துச்சுன்னா, ஆசையா இருந்துச்சுன்னா அவங்க ஒட்டுமொத்த சேமிப்பையும் வச்சு கார் வாங்குறாங்க. ஏன் அவங்க வாங்கக்கூடாதா? விவசாயிகள் கார்ல பயணிக்க கூடாதா? சொகுசு கார் வாங்கக்கூடாதா? இவனுங்களோட திசை திருப்பல் எப்படி இருக்கு பாருங்க. வேற ஏதாவது போராட்டம்னா சமூக விரோதி, வேற ஏதாவது போராட்டம்னா அந்நிய கைகூலி, வேற ஏதாவது போராட்டம்னா கிறிஸ்துவ மிஷினரி, ஃபண்டு வெளிநாட்டுல இருந்து வருது, கூடங்குளமா வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது. விவசாயிகள் போராட்டமா அவங்கெல்லாம் விவசாயிகளே இல்லை. விவசாயிகள் போராட்டமா அவன் கார் வச்சிருக்கான். விவசாயிகள் போராட்டமா அவனுக்கு தொப்பை இருக்கு.
என்னடா சங்கி பயல் அவங்க வேலை இது? உனக்கு அவன் கார் வச்சிருக்கான் வைக்கல, தொப்பை வச்சிருக்கான் வைக்கல, முக்கியல. கோரிக்கை என்ன? அரசுகிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? அமைதியா போராட வந்தவங்க உங்ககிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? கோரிக்கை நியாயமானதா இல்லையா? தொடர்ந்து விவசாயிகள் பக்கம் நிற்போம், விவசாயிகளுக்காக குரல் கொடுப்போம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.